வணக்கம் நட்பூக்களே, Nila Krishi Tamil novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். கதையை பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக தெரிவியுங்க. அப்புறம் கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா please like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேரளா பயணம் முடிந்து இருவரும் வீட்டிற்கு திரும்பினர். தேனிலவில் கிடைத்த தனிமை அவர்களுக்கு வீட்டில் கிடைக்கவில்லைதான். ஆனால் கிடைத்த தனிமையை மிச்சமில்லாமல் உபயோகப்படுத்தி கொண்டனர். அப்பா, டைனோசர் கதை சொல்லுங்கப்பா. தாயின் மேல் காலை போட்டபடி தந்தையின் தலையணையில் தலை வைத்து படுத்திருந்த உதயை பாவமாக பார்த்தான் யுகேந்திரன். அவனும் பாவம் என்னதான் செய்வான். இத்தோடு ஆறு கதைகளுக்கு மேல் அவன் சொல்லிவிட்டான். மகன் தூங்க மாட்டேன் என்று அடம் பிடித்து கொண்டிருக்கிறான். கட்டிலுக்கு மறுபக்கம் படுத்திருந்த மனைவி வேறு மயக்கும் புன்னகையுடன் அவனை விழிகளால் அழைத்து கொண்டிருந்தாள். இவன் எப்போ தூங்கி நான் எப்போ ம் விடிஞ்சிடும். மானசீகமாய் அவன் தலையில் கை வைத்து கொள்ள அதற்குள் அப்பா கதை உதய் பத்து முறை கத்தியிருந்தான். இருடா சொல்றேன். மீண்டும் ஏதோ ஒரு கதையை அவன் கூற ஆரம்பிக்க இங்கு இவன் மனைவியோ கொட்டாவியை வெளியேற்றினாள். ஏய் தூங்கிடாதேடி. அவனுக்கு அவன் கவலை. தூக்கம் வந்தா அம்மா தூங்கட்டும்பா, எதுக்கு தூங்க வேண்டாம்னு சொல்றீங்க? இருவருக்கும் இடையில் படுத்திருந்த மகன் வினவ, அது அது வந்து இவன் தடுமாறிக்கொண்டிருக்க வாயை பொத்தி கழுக்கென்று சிரித்து வைத்தாள் மயூரி. என் பாடு உனக்கு சிரிப்பா இருக்குதா? அவன் அவளை முறைக்க மகன் அறியாமல் கண் சிமிட்டி ஒரு பறக்கும் முத்தத்தை அனுப்பியவள் குட் நைட் யுகேன் கூறியபடியே போர்வையை இழுத்து போர்த்து படுத்துக்கொண்டாள். மயூ பேபி தூங்காதே. தடுக்க போன யுகேந்திரனை அப்பா தூங்கும்போது don't disturb, நீங்க கதை சொல்லுங்க. மகனை மீறி மனைவியை தடுக்க முடியாமல் ஒரு பெருமூச்சை வெளியிட்டவன் கதை கூற ஆரம்பித்தான். எப்படியோ வேண்டுமென்ற அளவிற்கு அவனை சோதித்துவிட்டு அவனது பிள்ளை உறங்கிய போது மணி நள்ளிரவை தொட்டியிருந்தது. பூனை போல் எழுந்து சென்றவன் மனைவிக்கு மறுபுறம் படுத்து அவள் இடையோடு கட்டிக்கொள்ள கணவனின் தீண்டலில் அவளுக்குள் ரகசிய புன்னகை விரிந்தது. திருட்டு பூனை அவள் முணுமுணுக்க, திருட்டு பூனைதான். அதற்கு மேல் எதையோ அவள் காதருகில் குனிந்து அவன் முணுமுணுக்க, சீ அவளுக்கு முகம் மருதாணியாய் சிவந்து விட்டது. அவன் கரங்கள் வழக்கம் போல் தன் தேடலை தொடங்க இன்று ஏனோ அவளுக்குள் சங்கடமான ஒரு அவஸ்தை. நிறைய விஷயங்களில் அவனை தடுத்து கொண்டே இருந்தாள். மனைவியின் மாற்றம் அவனுக்கு தெரிந்துவிட, என்னடி? அவள் மேல் படர்ந்திருந்தவன் அவள் முகம் பார்த்து வினவ, அவளோ அருகில் படுத்திருக்கும் மகனை சுட்டிக்காட்டினாள். மனைவியின் சங்கடம் அவனுக்கு புரிந்துவிட, அங்கே போய்க்கலாமா? அவன் பார்வை சோபாவை சுட்டிக்காட்டியது. ம் வேண்டாம் யுகேன், உதயை வச்சுட்டு ஒரு மாதிரி இருக்குது. அவள் முகத்தில் தெரிந்த தவிப்பை அவனால் புரிந்து கொள்ள முடிந்தது. உன் யுகேனும் பாவம் தானேடி, எவ்வளவு ஆசையா வந்தேன். கணவனின் எதிர்பார்ப்பு அவளுக்கும் புரிய அவனை மறுக்கவும் அவளுக்கு துணிவில்லை. அவளது நிலையை உணர்ந்தவனாய் அவளை அள்ளிக்கொண்டு பக்கத்து அறைக்குள் நுழைய, ஐயோ யுகேன், உதய் தனியா படுத்திருக்கிறான், எதுக்கு இப்போ வெளியில போறீங்க? அத்தை பார்த்தால் மானம் போயிடும். தாழ்ந்த குரலில் அவள் புலம்ப, உன் அத்தை கீழே ரூமை விட்டு மேலே வரமாட்டாங்கடி. கொஞ்ச நேரம்தான். உன் புருஷனும் பாவமல்ல. ஏக்கமாய் முகத்தை வைத்துக்கொண்டு அவன் வினவிய விதத்தில் அவள் உருகித்தான் போனாள். அதன் பிறகு எதற்குமே அவள் தடை சொல்லவில்லைதான். வழக்கம் போல் அவளை கலைத்து களைந்து ஆவலுடன் கலந்து என அவன் தாம்பத்திய பாடத்தை ஆரம்பிக்க கணவனுக்கு இசைந்து கொடுத்தாலும் அவ்வப்போது அரைவாயிலை தொட்டு மீண்ட மனைவியின் மனநிலை அவனுக்கு புரிவதாய். கூடல் முடிந்து அவசரமாய் உடைகளை அணிந்தவள் மகனை காண விரைய அவளது தவிப்பு அவனுக்கு புரிந்தது. இதற்கு ஒரு வழி பண்ண வேண்டும் மனதிற்குள் நினைத்து கொண்டான். அவனது படுக்கையறையை ஒட்டியிருந்த இன்னொரு அறையை அவன் அலுவலக அறையாக உபயோகப்படுத்தி வந்தான். படுக்கை அறையிலிருந்து போகும் கதவின் வழியாகவே அந்த அறைக்கும் சென்று விடலாம். அடுத்த நாளே வேலையாட்களை விட்டு அலுவலக அறையை வேறு பக்கம் மாற்றி வைத்தவன் கட்டில் மெத்தை சகிதம் அதை ஒரு படுக்கையறையாக மாற்றிவிட்டான். எதுக்குடா இன்னொரு ரூம்? அதுதான் இத்தனை ரூம் இருக்குதே. வினவிய தாய்க்கு என்ன பதில் சொல்வது என்று தெரியாமல் அவன் சங்கடமாய் பின்னங்கழுத்தை வருட பார்த்து கொண்டிருந்த மயூரிக்கு அவன் எதற்காக இதை செய்திருக்கிறான் என்பது புரிய கன்னம் சிவந்து போனது. மகனது அமைதியும் மருமகளின் கன்ன சிகப்பும் அவருக்கு எதையோ உணர்த்த உணர்த்திய விஷயம் அவருக்கும் மகிழ்ச்சியைத்தான் தந்தது. எப்படியோ சிறியவர்கள் வாழ்க்கை சரியானால் சரி. நிம்மதி பெருமூச்சுடன் அவர் கண்டும் காணாமல் அகன்று விட்டார். அவர்களது தாம்பத்திய வாழ்க்கை அந்த புது அறையில் தொடர்ந்தது. எந்தளவிற்கு மோகத்தால் மூழ்கடித்தானோ அதே அளவிற்கு காதலாலும் திணறடித்தான். கணவனின் காதலிலும் காமத்திலும் மூழ்கி போய் அவள்தான் பாவம் சற்று திண்டாடி போனாள். தினம் தினம் அவன் நடத்திய புதுவிதமான கட்டிலறை பாடம் அப்பப்பா சொல்லவே வேண்டியதில்லை. அதேபோல் அவளுக்காக அவன் ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்த விதம். இது வேண்டும் என்று அவள் மனம் நினைக்கும் போதே அதை கண்டறிந்து அவன் நிறைவேற்றி விடுவான். அவளுக்கு அதில் பெருத்த ஆச்சரியம்தான். எப்படி யுகேன்? ஆச்சரியமாய் அவள் வினவும் போதெல்லாம் அவள் விழிகளை ஆழ்ந்து நோக்கி தன் காதலை பாய்ச்சுபவன் அவள் நெற்றியில் முத்தமிட்டு இமை சிமிட்டி புன்னகைப்பான். காதலில் அவன் காட்டிய மென்மை காமத்தில் இல்லை. கட்டிலறையில் அவனிடம் எப்பொழுதுமே வன்மைதான். மிக மிக முரட்டுத்தனமாகத்தான் அவளை கையாளுவான். மெல்லிய தேகம் கொண்டவள் சில நேரங்களில் திணறித்தான் போவாள். அவனது மூர்க்கத்தனமான தேடல்களையும் மீறி அவன் கண்களில் தோன்றும் காதல், அப்பட்டமாய் மின்னும் அவள் மீதான மயக்கம், இதில் கட்டுண்டு அவளும் அவன் கேட்பதையெல்லாம் வஞ்சனையே இல்லாமல் வாரி வாரி வழங்கி விடுவாள். விடிய விடிய பாடம் படிப்பவன் ஏற்படுத்தும் சுக அயர்வில் விடியலின் அருகாமையில் வாடிய மலராய் கண்ணயரும் மனைவியை பார்க்கும் போதெல்லாம் அவனுக்கு பாவமாகத்தான் இருக்கும். ரொம்பவும் படுத்தி எடுக்கிறோம் எண்ணிக்கொள்பவனின் மனம் அடுத்த நாள் இரவு மனைவியை காணும்போது எங்குதான் போய் ஒளிந்து கொள்ளுமோ தெரியாது. ஏனோ தெரியவில்லை, அவள் மீதான அவனது மயக்கம் குறையவே இல்லை, தீரவே தீராது என்றுதான் அவனுக்கு தோன்றியது. தொடரும்.
காதல் அழகிய பிழை அத்தியாயம் இருபத்தி எட்டு. நாட்கள் அழகிய கவிதையாய் விரைந்தன. எப்பொழுதும் காலையில் எழுந்து மகனுக்காக சமைக்கச் செல்லும் மனைவி அன்று அயர்ந்து உறங்கிக் கொண்டிருக்கவும் சற்று நேரம் யோசனையுடன் நின்று பார்த்தவன் பிறகு அவளை தொந்தரவு செய்யாமல் மகனை கிளப்பிக் கொண்டு கீழே வந்தான். மயூரி இன்னும் எழுந்திருக்கலையா? யுகேந்திரனின் அன்னை வினவ, இல்லம்மா, டயர்டா இருக்கும் போல, நல்லா தூங்குறா தாயிடம் உரைத்தவன் மகனுக்கு ஊட்டி விட்டுவிட்டு சமையல் வேலை செய்யும் பெண்மணி கட்டி வைத்திருந்த உணவை பேக் செய்து பள்ளிக்கு அனுப்பி வைத்தான். இவன் மேலே சென்று குளித்து அலுவலகத்திற்கு தயாரான பிறகும் கூட அவள் கண் விழிக்கவில்லை. பேபி மெல்ல அவள் கன்னத்தை தட்ட, ப்ளீஸ் யுகேன், நான் தூங்கணும், இன்னைக்கொன்னும் உதயை கிளப்பி விடுங்க சோம்பலாக கூறியபடியே திரும்ப படுத்து விட்ட உறக்கத்தை தொடர, இனி இரண்டு நாளைக்கு அமைதியா இருக்கணும், பாவம் அவளை தொந்தரவு செய்யக்கூடாது எண்ணியபடியே அவள் நெற்றியில் முத்தமிட்டு விலகியவன் கீழே இறங்கி சென்று விட்டான். கேள்வியோடு தன்னை நோக்கிய அன்னையிடம், தூங்குறாமா, டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் உரைத்துவிட்டு கிளம்பிவிட்டான். பதினோரு மணி வாக்கில் கண் விழித்தவளுக்கு படுக்கையிலிருந்து எழவே முடியவில்லை. கண்கள் இருட்டி கொண்டு வர தலையை பிடித்து கொண்டு அப்படியே அமர்ந்து விட்டாள். சிறிது நாட்களாகவே இப்படித்தான் இருக்கிறது. காலையில் எழுந்து கொள்ள விடாத சோர்வு, தலை சுற்றல். முயன்று தன்னை சமன்படுத்தியவள் குளியலறைக்குள் நுழைந்து தன்னை சுத்தப்படுத்தி கொண்டு வந்தாள். கீழே இறங்கி வந்தவளை சிவகாமி அம்மாள் விசாரித்தார். என்னாச்சுமா, ஏதாவது உடம்பு சரியில்லையா? அக்கறையுடன் அவர் வினவ, ஒரே தலை சுத்தலா இருக்குது அத்தை, வேற ஒன்றும் இல்லை. எப்பொழுதும் புத்தம் புது மலராய் காட்சி தரும் மருமகள் அன்று சோர்ந்து போய் தெரிய அவர் மனம் எதையோ யோசித்தது. சரி, சாப்பிட்டுட்டு போய் ரெஸ்ட் எடு அவர் கூறவும் டைனிங் டேபிளுக்கு சென்றவள் ஹாட் பேக்கில் இருந்த இட்லியை தட்டில் எடுத்து வைத்து சட்னியை ஊற்றி சாப்பிட ஆரம்பிக்க இரண்டு வாய்தான் வைத்தாள். ஓங்கரித்து கொண்டு வாந்தி வர அப்படியே ஓடிப்போய் வாஷ்பேசனில் வாந்தி எடுத்தாள். சத்தம் கேட்டு ஓடி வந்த சிவகாமி அம்மாள் அவள் தலையை ஆதரவாக பிடித்து கொண்டார். வயிற்றில் ஒன்றும் இல்லை, இருந்தாலும் ஓங்கரித்து ஓங்கரித்து வாந்தி எடுத்தவள் ஓய்ந்து போய் அங்கிருந்த நாற்காலியில் அமர்ந்தாள். மயூ, நாள் ஏதாவது தள்ளி போயிருக்குதா? ஆர்வத்துடன் மாமியார் வினவவும் தான் அவளுக்கு இந்த மாதம் மாதவிடாய் வரவே இல்லை என்பது உரைத்தது. சட்டென்று விகசித்த மருமகளின் முகமே அவருக்கு தெரியப்படுத்த, என் ராஜாத்தி கன்னம் வழித்து திருஷ்டி சுற்றியவர் யுகேந்திரனுக்கு அழைத்து விட்டார். உன் பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை, என்னன்னு வந்து பாரு அவர் போனில் உரைக்க அடித்து பிடித்து கொண்டு கிளம்பி விட்டான் யுகேந்திரன். புயலாய் உள்ளே நுழைந்தவன் ஹால் சோபாவில் அமர்ந்திருந்த அன்னையிடம், என்னாச்சுமா, மயூரி எங்கே? அவசரமாய் வினவ புன்னகைத்து கொண்டவர் மேலே இருப்பதாய் கை காட்ட அவன் இரண்டிரண்டு படிகளாய் தாவி மாடியேறினான். மெத்தையில் சாய்ந்து அமர்ந்திருந்தாள் அவனது சகதர்மினி. பேபி, என்னாச்சு? பதட்டத்துடன் அவள் அருகே அமர்ந்தவன் அவளை ஆராய புன்னகையுடன் அவன் விழிகளை சந்தித்தவள் அவன் கரத்தை பற்றி அவள் வயிற்றில் வைக்க அவனுக்கு ஒன்றும் புரியவில்லை.
என்னாச்சு, வயிறு வலிக்குதா? டாக்டர்கிட்ட போகலாமா? அச்சோ யுகேன், புரியலையா? ஆசையுடன் அவள் அவன் முகம் நோக்க அவனுக்கு புரிந்தால்தானே. ம்ஹும் தலையாட்டினான். ராத்திரி பகல்னு நேரம் காலம் பார்க்காமல் உழைச்சதுக்கு பலன் கிடைச்சிடுச்சு. கூறுவதற்குள்ளேயே கன்னங்கள் சிவந்துவிட அவள் விழிகளை தாழ்த்தி கொண்டாள். முதலில் புரியவில்லை, பிறகு புரிந்து கொண்டவனுக்கோ ஆனந்தத்தின் உச்சம். Hey baby, really? இறுக அணைத்து கொண்டவன் முத்தத்தாலேயே அவளை குளிப்பாட்டினான். Thanks baby, love you. முத்தங்களுக்கு இடையே வார்த்தைகள் சிதறி வர அவளும் கணவனை கட்டிக்கொண்டாள். அன்றே மருத்துவரிடம் சென்று உறுதிப்படுத்தி கொண்டு வந்தனர். குழந்தை ஆரோக்கியமா இருக்குது, நல்ல சத்தான ஆகாரமா சாப்பிடுங்க பரிசோதித்த மருத்துவர் கூறிவிட கோதாவரி, நகுல், அஞ்சனா என அனைவருக்கும் தகவல் பகிரப்பட்டது. வீட்டில் அனைவருக்கும் மகிழ்ச்சி. அன்று ஞாயிற்றுக்கிழமை என்பதால் மயூரியை பார்ப்பதற்காக நகுலும் அஞ்சனாவும் வந்திருந்தனர். இன்னொரு குட் நியூஸ், நாங்களும் ப்ரொமோஷன் வாங்கிட்டோம். அஞ்சனா கருவுற்றிருக்கும் செய்தியை கூற அனைவருக்கும் இரட்டிப்பு மகிழ்ச்சி. இரு ஆண்மகன்களுமே தங்களது மனைவியை உள்ளங்கையில் வைத்து தாங்கினர். யுகேந்திரன் சொல்லவே வேண்டியதில்லை. முதல் குழந்தை கருவுற்றிருக்கும் போது அவன் செய்யத் தவறிய அனைத்தையும் இந்த குழந்தைக்கு நிறைவேற்றி கொண்டான். மசக்கையில் சாயும் போது தோள் கொடுத்தான். மனநிலை மாற்றத்தில் எரிந்து விழும் போது புன்னகை முகமாய் தாங்கிக் கொண்டான். நினைத்த நேரத்தில் திடீரென்று அவள் கேட்ட அனைத்தையுமே நேரம் காலம் பார்க்காமல் வாங்கி கொடுத்தான். நாட்கள் வளர வளர அவள் மணிவயிறும் மெல்ல மெல்ல வளர ஆரம்பித்தது. உதய்க்கு ஒரே குஷிதான், தங்கச்சி பாப்பா வரப்போகுது என்று அடிக்கடி தாயின் வயிற்றில் முத்தமிட்டு தன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினான். அன்றும் அப்படித்தான். மேடிட்ட வயிறுடன் கட்டிலில் சாய்ந்திருந்த மனைவியின் பாதங்களை மென்மையாக பிடித்து விட்டு கொண்டிருந்தான் யுகேந்திரன். இப்போ ஓகேவா பேபி? அவன் வினவ, ம் கொஞ்சம் பரவாயில்லை யுகேன். உதய்க்கு கூட நான் இவ்வளவு கஷ்டப்படலை. இந்த குழந்தை என்னை ரொம்பவும் படுத்துது செல்லமாக சலித்து கொண்டாள். சிறு புன்னகையுடன் மனைவியின் வயிறருகே குனிந்தவன், என் செல்லக்குட்டி, எதுக்கு அம்மாவை ரொம்பவும் தொல்லை பண்றீங்க? சமத்தா இருக்கணுமல்லடா. அவன் பேச பேச அதற்கு என்ன புரிந்ததோ தந்தையின் குரல் கேட்ட மகிழ்ச்சியில் தன் இருப்பை தெரியப்படுத்தியது. எப்பொழுதும் அப்படித்தான். யுகேந்திரனின் குரல் கேட்டால் போதும், உள்ளிருக்கும் மகவு ஏகபோகமாய் குதிக்க ஆரம்பித்துவிடும். நினைச்சேன், அப்பா குரலை கேட்டவுடனே ஆட்டத்தை பாருங்க. செல்லமாய் அவள் சலித்து கொள்ள புன்னகையுடன் குனிந்து மனைவியின் வயிற்றில் முத்தமிட்டான் யுகேந்திரன். அப்பா நானு. அப்பொழுதுதான் அறைக்குள் நுழைந்த உதய் இந்த காட்சியை பார்த்துவிட்டு ஓடி வந்தான். என் செல்லக்குட்டி இல்லாமலா? யுகேந்திரன் அவனை அணைத்து கொள்ள இருவரும் இணைந்து கருவில் இருக்கும் பிஞ்சுக்கு முத்தம் வைத்தனர். சரி சரி போதும், அம்மா தூங்கட்டும். நாளைக்கு வளைகாப்பு ஃபங்க்ஷன் இருக்கல்ல, உதய்க்குட்டியும் நேரமே எழுந்து ரெடியாகணும். அவன் கூறியபடி மகனை படுக்க வைத்து கதை சொல்ல ஆரம்பிக்க மயூரியும் மெல்ல சரிந்து படித்தாள். பச்சை வண்ண காஞ்சிபுரம் பட்டில் தேவதையாய் ஜொலித்து கொண்டிருந்த மனைவியை வைத்த கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான் யுகேந்திரன். வளைகாப்பு நிகழ்வுக்கு என அவன் பார்த்து பார்த்து வடிவமைக்க சொல்லியிருந்த பட்டுப்புடவை அது. உடல் முழுவதும் பச்சை வண்ணத்தில் ஆங்காங்கு குட்டிக்கண்ணன் தவழ்வது போல் தங்கச்சரிகைகளால் நெய்யப்பட்டிருந்தது. ரோஸ் நிற பார்டரில் வரிசையாக புல்லாங்குழல்கள் அணிவகுத்திருப்பது போல் நெய்யப்பட்டிருக்க பார்டரில் முழுதாக ஒரு குட்டி கண்ணன் வெண்ணெயை அள்ளி சாப்பிட்டுவிட்டு பொக்கை வாய் திறந்து சிரிப்பதைப் போல் மிக அழகாய் பார்த்து பார்த்து வடிவமைக்கப்பட்டிருந்தது. வாவ்! புடவையை பார்த்தவுடன் ஆசையாய் விழிவிரித்த மனைவியின் முகத்தில் தெரிந்த மகிழ்ச்சிக்காக இன்னும் எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்று அவனுக்கு தோன்றிற்று. வீடு முழுவதும் மாவிலை தோரணங்களாலும் வண்ண வண்ண மலர்களாலும் அலங்கரித்திருக்க சபை நடுவே அமர வைக்கப்பட்ட மயூரிக்கு பெரியவர்கள் வந்து நலங்கு வைத்து வளையல் போட்டுவிட்டனர். மலர்ந்து சிரித்த மனைவியின் முகம் அவனுக்குள் கோடி மத்தாப்பூக்களை மலரச் செய்தது. கைகட்டி நின்றபடி மனைவியையே பார்த்து கொண்டிருந்தவனை சிவகாமி அழைத்தார். யுகேன், உன் பொண்டாட்டிக்கு நீயும் போய் நலங்கு வை. அவர் கூறவும் அவளருகே சென்றவன் சந்தனத்தை குழைத்து இரு கன்னங்களிலும் பூசிவிட காதலுடன் கணவனை ஏறிட்டாள் மயூரி. நெற்றியிலும் குங்குமம் வைத்து விட்டவன் அவளுக்கு பரிசாக இரண்டு ஜோடி வைர வளையல்களை அணிவித்தான். இது அவளே எதிர்பார்க்காததுதான். எப்போ வாங்குனீங்க யுகேன்? என்கிட்ட சொல்லவே இல்லை. நுணுக்கமான வேலைப்பாடுகளுடன் சுற்றிலும் பொடி பொடியாய் வைரக்கற்கள் பதித்து அழகாய் ஜொலித்து கொண்டிருந்த வளையல்களை வருடியபடி அவள் வினவ, சர்ப்ரைஸ் பேபி. இமை சிமிட்டியவன் குனிந்து மனைவியின் நெற்றியில் முத்தமிட்டான். பார்த்து கொண்டிருந்த உறவினர்கள் ஹோ என்று ஆரவாரித்தபடி சிரிக்க மயூரியின் அன்னை கோதாவரிக்கும் மனம் முழுவதும் நிறைவு. தன் மனைவியுடன் இதை பார்த்து கொண்டிருந்த நகுலுக்கும் மனதில் பெரும் நிறைவு எழ கடவுளுக்கு நன்றி சொல்லிக் கொண்டான். அவள் படும் துன்பத்தை நேரில் கண்டவர்கள் அல்லவா? தொலைந்து விட்டது என்று எண்ணிக்கொண்டிருந்த தங்கள் வீட்டு பெண்ணின் வாழ்வு புத்தம் புது தளிர்விட்டு துளிர்க்க ஆரம்பித்திருக்கிறது. இது அவர்களுக்கு ஆத்ம திருப்தியை தந்தது. அடுத்த மாதத்தில் அஞ்சனாவிற்கு வளைகாப்பு நடக்க அவள் தாய் வீட்டிற்கு சென்று விட்டாள். நாட்கள் உருண்டோட அன்று மாலை நேர நடைப்பயிற்சிக்காக மனைவியை அழைத்து கொண்டு தோட்டத்தில் நடந்து கொண்டிருக்க அன்று ஏனோ காலையிலிருந்தே மயூரிக்கு வயிற்றில் ஒரு இறுக்கம் இருந்து கொண்டே இருந்தது. எப்பொழுதும் எதையாவது பேசியபடி வரும் மனைவி அன்று அமைதியாக வரவும் அவள் முகத்தை நிமிர்ந்து பார்த்தான். சங்கடமான அவள் முகமே அவனுக்கு எதுவோ சரியில்லை என்பதை உணர்த்த, baby are you all right? வினவிக் கொண்டிருக்கும் போதே அவளுக்கு அடிவயிற்றில் சுளீரென்று ஒரு வலி பரவ, ஆ! இதழ்களை கடித்து கொண்டவள் பக்கத்தில் நின்றிருந்த கணவனின் கரத்தை இறுக்கி பிடித்தாள். பேபி! மொத்த இரத்தமும் முகத்தில் பாய்ந்துவிட பல்லை கடித்து வலியை பொறுத்த மனைவியை பார்க்க அவனுக்கு பயமாகிவிட்டது. விட்ட வலி சில நிமிடங்களிலேயே மீண்டும் பரவ இப்பொழுது சற்று அதிகமாகவே அவளை தாக்கியது. யுகேன்! வலி பொறுக்க முடியாமல் சாய்ந்த மனைவியை தாங்கி பிடித்து கொண்டவன் காருக்கு அழைத்துச் செல்ல அதற்குள் சத்தம் கேட்டு வெளியே வந்த சிவகாமி அம்மாளும் கோதாவரியும் நிலைமையை உணர்ந்து உதயையும் அழைத்து கொண்டு காரில் ஏறினார். விட்டு விட்டு வலி எடுக்க பொறுக்க முடியாமல் மனைவி படும் பாடு அவனை வேதனைக்குள்ளாக்கியது. அவ்வளோதான்மா, சரியாகிடும். சமாதானம் கூறியபடி கரங்களை பற்றி கொண்டு அருகிலேயே அமர்ந்திருந்தான். விட்டு விட்டு எடுத்த வலிகளின் முடிவில் பெரு வலி ஒன்று கீழ்முதுகில் ஆரம்பித்து தொடைவரை பரவ எப்படியோ முக்கி மூச்செடுத்து தங்களது மகவை ஈன்றெடுத்தாள் மயூரி. பெண் குழந்தை மிஸ்டர் யுகேந்திரன், அந்த மருத்துவர் கூற ரோஜா பூவின் நிறத்தில் குட்டியாய் படுத்திருந்த அந்த மலர்குவியலை பார்த்த நொடி அவனுக்கு உலகையே வென்ற உணர்வு. சோர்வில் மயங்கிச் சரிந்த மனைவியின் நெற்றியில் முத்தமிட்டு விலகியவனுக்குள் காதல் ஊற்றாய் பொங்கியது. தொடரும்.